நம்ம எல்லோருமே அமரன் திரைப்படத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதில் வரக்கூடிய முகுந்த் அவர்களைப் போலவே நம்முடைய பாலகுமாரன் அவர்கள் பல வருடங்களுக்கு முன்னாடியே பலாமரம் அப்படின்ற ஒரு கதையில் சரவணன் அப்படின்ற ஒரு காவல் அதிகாரியை அமரன் போலவே சித்தரிச்சிருக்கிறாரு. இந்த கதையை நீங்கள் படிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த சரவணன் அப்படின்றவரும் நம்முடைய முகுந்த் வரதராஜன் போலவே அவருடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணாருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதையை வாசிக்கலாம். வாசிப்போம், நேசிப்போம். பலாமரம் பகுதி ஒன்று. அம்மா, நான் வயசானவன் தானே, இங்கே உக்காந்துக்கட்டுமா? அந்த நரைத்த தலை மனிதர் பவ்யமாக கேட்டார். அந்த பெண் அவரை நிமிர்ந்து பார்த்துவிட்டு ஜன்னல் பக்கம் திரும்பிக் கொண்டது. ஆம்பளைக்குன்னு ஸ்பெஷல் பஸ் விடணும், அதில் லேடிஸ் ஏறப்படாது இல்லையா? பாம்பேயில் இருக்கிற மாதிரி எங்கே வேணா யார் வேணா உட்காரலாம்னு இருக்கணும். இத்துணூண்டு பொண்ணு கேட்டால் மூஞ்சியை திரும்பிக்கிறது, மரியாதையே தெரியாம. இப்பெல்லாம் உரசுறவனுக்குத்தான் காலம். ம், பரவாயில்லை, உட்காருங்கோ. ஏமா பெரியவர் உக்காந்தா என்ன, வில்லேஜ் கேர்ள் போல இருக்கு, உட்காருங்கோ. பின்னால் உட்கார்ந்திருந்த மத்திய தர வகுப்பு பெண்மணி உதவிக்கு வந்தாள். அந்த பெண் ஜன்னலோரம் முண்டிக் கொண்டது. Thank you என்று உதவி செய்தவளுக்கு புன்முறுவல் கொடுத்துவிட்டு அந்த பெண் அருகே உட்கார்ந்திருந்தார். மணி பார்த்தார். பஸ் கிளம்ப ஐந்து நிமிடங்கள் இருந்தன. மூவருக்கும் முதற்பிறப்பு நின் முக்குண கடல் என்று உன் நரத்த தலை மனிதர் சௌந்தரிய லகரி சொல்ல துவங்கினார். பின் சீட்டிலிருந்து ஒரு கிராமத்து கிழவன் எழுந்திருந்தான். உன் சேவடி கண் இருப்பர் சென்னி குவித்த செங்கை பிரிக்கிறார். அருகே வந்து அந்த பெண்ணையே வேதனையுடன் பார்த்தான். அவள் ஜன்னலை விட்டு முகம் திரும்பாமல் இருந்தாள். பூ எடுத்தவர் சென்னி வைத்திடு போதமுற்றவர் அம்மை நின். தா இங்கே பாரு. கிழவன் அவளை அதட்டினான். பெரியவர் இவளை ஏறிட்டு பார்த்தார். அவள் அசையாது இருந்தாள். காலர் பொதித்தாளில் வைக்கவும் மூவர் சென்னி கழிக்குமே. டீ குடிச்சிட்டு அடுத்த பஸ்ல போவோமா? வவுறு குழையுதுமே. வேணாம். உனக்கு பசிக்கல? இல்ல. வா, இறங்கி டீ சாப்பிட்டுட்டு போலாம். வேணாம். நரைத்த தலை பெரியவருக்கு அடுத்த ஸ்லோகம் மனசுக்கு வரவில்லை. இருவரையும் மாறி மாறி பார்த்தார். வாடின்றல்ல, கிழவன் அதட்டினான். எனக்கு பசிக்கல, உனக்கு வேணும்னா நீ போய் குடியேன் போ. எங்கடி போறது? எங்கனா போ. கொழுப்புடி உனக்கு. நரைத்த தலை பெரியவரை தாண்டி கிழவன் அவள் தலையில் படீரென்று அடித்தான். பெரியவர் அலண்டு போனார்.
பஸ்ஸில் இருந்தவர்கள் திரும்பி பார்த்தார்கள். அவள் இவ்விதம் நிறைய அடி வாங்கியிருப்பாள் போலும். தலையை தடவி விட்டு மறுபடி ஜன்னல் பக்கம் பார்த்தாள். வாடி! அவள் தலைமயிரை பற்றி கொத்தாய் இழுத்தான். அவள் திமிரினாள். எழுந்த அந்த கிழவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளினாள். கிழவன் தடுமாறி சுதாரித்து ஆத்திரத்தோடு அவள் முகத்தில் பல முறை அடித்தான். ஸ்லோகம் சொன்னவர் மிரண்டு போனார். வேண்டாம்பா, அடிக்காத. பொம்பளைய நடு பஸ்ல கை நீட்டி அடிக்கிறியே. நான் வேணா நின்னுண்டு வரேன். நான் வயசானவன்னு உக்காந்தேன், இது தப்பா? அட நீங்க உக்காருங்க, உங்களை யாரு என்ன சொன்னாங்க? இந்த தொடப்பக்கட்டை திமிர் பிடிச்சு ஆடுதுன்னா. சின்ன பொண்ணுப்பா பாவம். சின்ன பொண்ணா? கொழுப்பெடுத்த நாயி, கருக்கல்ல கிளம்புனது. ஒரு வா நீச்ச தண்ணி கூட குடிக்காத கிளம்பினோங்க. நின்று டீ தண்ணி ஊத்திக்கின்னு போலாண்டினா ராங்கி காட்டுறா ராங்கி. கெல்லிஸுக்கு போய் குடிக்கலாங்கிறன்ல. என்னடி கெல்லிஸு? கெல்லிஸ்ல என்ன கொட்டியா வச்சிருக்க? அதான் எங்கேயோ போய் குடிக்கலாம்னு சொல்லுதேப்பா. விடாம்பா, போய் உக்காரு. இடம் போயிட போகுது. மானம் மரியாதை எல்லாமே போயிடுச்சு. இடம் போனா என்ன, போவட்டும். அழுத்து கொண்டு அவசரமாய் அவன் இடத்துக்கு போய் அமர்ந்தான். வண்டி நிறுத்தமாயிற்று. ரொம்ப வலிக்கிறதாம்மா? பாவம், மொட்டு மொட்டுன்னு போட்டு அடிச்சிட்டானே. எங்க அப்பாருதான். இருக்கட்டும், கோவம்னா ஏதோ அதட்டுவா, அடிக்கிறேன் பாருன்னு கைய ஓங்குவா. இப்படியா? அதுவும் பொது இடத்துல. ராட்சசன். அந்த பெண் முதல் முறையாய் முழுமையாய் அருகில் உட்கார்ந்தவரை ஏறிட்டு பார்த்தது. எங்கம்மா போற? கெல்லிஸ்ல? குத்தப்பள்ளிக்கு. குத்தப்பள்ளியா? கெல்லிஸ்லையா? அப்படி ஒரு இடமே கேள்விப்பட்டதே இல்லையே. பேட்டை நகர்னு தானே இடம் உண்டு மெட்ராஸ்ல. பள்ளின்னு? அது ஜெயிலு. என்ன ஜெயிலு? குத்தம் பண்ணவங்களை அடைச்சி வைக்கிற இடம். ஜெயிலா? ஆமாம் ஆமாம், ஜுவனைல் கோர்ட்டா என்னமோ உண்டே. அங்கே பேர் ஞாபகம் வரல. யார் இருக்காங்க? எதுக்கு? எங்கள் முறை ஆள் இருக்கு, என்னைய கட்டிக்க போகிறவர். அட கஷ்டகாலமே. ஏன் என்னாச்சு? இரண்டு பேரை வெட்டி போட்டார்னு கேஸு முடியிற மட்டும் வேலூரில் வச்சு இப்போ இங்கே மாற்றிட்டாங்க. யாரை வெட்டி போட்டான்? அது அப்பாரையும் ஆத்தாலையும். ஐயோ, ஏன்? என்னைய கட்டிக்க கூடாதுன்னாங்க. எடுத்தெறிஞ்ச சிரிக்கி எடுபட்ட சிரிக்கின்னு ஏசுனாங்க. உன்னைய கட்டுறது என்னடா, நான் கேட்டால் என்னைய கூட கட்டிக்குவான்னு அவ பார்க்குறியா? போய் பாக்கு வெத்தலையை மாற்றிட்டு வரேன்னாராம். யாரு? அவங்க அப்பாரு. ம், இது தட்டி பேசிச்சான். அவங்க அப்பாரு மடக்கி குத்தினாராம். இதை அறிவா எடுத்து அப்பாவை ஒரு வெட்டு, தடுக்க வந்த அவங்க ஆத்தாளுக்கும் ஒரு வெட்டு. அங்கேயே போயிடுச்சு ரெண்டு உசுரும். ஆண்டவா, என்ன வயசு புள்ளையாண்டானுக்கு? வர மாலை அம்மாசிக்கு பதினேழு. அடப்பாவமே. நேற்று கோர்ட்டில் தீர்ப்பானதும் ரொம்ப அழுதுச்சு. நான் தாங்காமல் உடனே கிளம்பிட்டேன். எங்கள் அப்பாருக்கு ஆத்திரம். நான் புறப்பட்டு வர்றது பிடிக்கல. வழியெல்லாம் நொங்கு நொங்குன்னு குத்தி அடித்து.
வாஸ்தவம் தானம்மா. ஜெயிலுக்கு போனவனை அதுவும் அப்பா அம்மாவை கொன்னுட்டு எப்படி மாப்பிள்ளையா? கஷ்டம் தானே. பொம்பளையா பிறந்தவ ஒருத்தனுக்கு தான் முந்தானை விரிக்க முடியும். அப்படி வாழ சொல்லவே எடுபட்ட பொம்பளைன்றாங்க. அது வேற செஞ்சிட்டியா? பகவானே, என்ன சோதனைடா இது. எத்தனை சோதனை வந்தாலும் அதுதான் எனக்கு புருஷன். என்னைக்கு வந்தாலும் நான் தான் அதுக்கு பொண்டாட்டி. அதுக்குள்ள அடிபட்டே செத்துருவ போல இருக்கே. அடிச்சிட்டு போகட்டும். எனக்கோசரம் பெத்தவங்களே வெட்டி போடுற உரம் ஆம்பளைக்கு இருக்கிறப்ப எனக்கு இருக்காதா? என்னைய உருட்டுக்கட்டை எடுத்து அடித்தாலும் நான். அவளால் பேச முடியவில்லை. கிழவன் அடித்தது இப்போதுதான் வலித்தது போலும். இடது தலையை பொத்தி கொண்டு அழத் துவங்கினாள். நரைத்த தலை பெரியவருக்கு கண்ணில் நீர் திரண்டது. அழாத அழாத அம்மாடி, அழாத, எல்லாம் சரியா போயிடும், அழாத. இன்னைக்கு நான் சொல்ற ஸ்லோகம் முழுக்க உனக்கு, உன் பேருக்கு, உன்னோட நல்லதுக்கு. உனக்கு தமிழ் நன்னா தெரியுமா? சொல்லு. மூவருக்கும் முதற் பிறப்பு நின் முக்குணக்கடல் என்றும். வேண்டாம், நானே உனக்கோசரம் சொல்றேன். மூவருக்கும் முதற் பிறப்பு நின் முக்குணக்கடல் என்றும் சேவடி கண் இருப்பர் சென்னி குவித்த செங்கை பிரிக்கலார். பூவெடுத்தவர் சென்னி வைத்திடு போதமுற்றவர் அம்மை நின் காலர் பொதித்தாளில் வைக்கவும் மூவர் சென்னி கழிக்குமே. இதோ பார், அம்பாளை மனசார நினச்சுக்கோ. இரண்டு கை நிறைய வலிய வலிய பூவெடுத்து அவ பாதத்துல வச்சுடுற மாதிரி அடிக்கடி நினச்சிக்கோ. யாராவது கை ஓங்குற போதோ கடிஞ்சு பேசுற போதோ நான் சொன்ன மாதிரி நினச்சிக்கோ. அந்த பெண் அவரை கும்பிட்டது. வண்டி கிளம்ப அவர் மறுபடியும் முணுமுணுத்தார். அவளின் துக்கம் தாழாமல், அவளின் உடம்பு வேதனையை தாங்காமல் மறுபடி முணுமுணுத்தார். மூவருக்கும் முதற் பிறப்பு நின் முக்குணக்கடல். பஸ் கெல்லிஸ் நோக்கி பயணிற்று. பகுதி இரண்டு. பலாமரம் காய்க்கும்.